எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பல்லவர் காலத்து குடைவரை கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் தாயுமான சாமி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும்.
மலை ஏறுவதற்கு முன்னாடியே லெஃப்ட் சைடு
அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தோம்னா பல்லவர் காலத்து குடவரை கோவில்னே போர்டு வச்சுருப்பாங்க. மலைக்கோட்டை மலையிலேயே செதுக்கியிருக்காங்க. செதுக்கி குடவரை கோவில்.
இது கீழ் குடவரை கோவில். மேலே ஒரு குடவரை கோவில் இருக்குது, தாயுமான சுவாமி தாண்டி.
பாருங்க எப்படி தூண்னா மண்டபமாகவே பாறையை செதுக்கியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு கருவறை, இந்த இடத்துல ஒரு கருவறை இருக்குது.
சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப நுணுக்கமாகவும் அருமையாகவும் இருக்குது. ரொம்ப அமைதியான இடமாவும் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த இடத்துக்கு ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்கள். மாணிக்க விநாயகர் சன்னதியை தாண்டி தாயுமான சன்னதி போகிறதுக்கு முன்னாடி நடுப்புற ஒரு ரோடு வரும். அதில் தெற்கு வீதியில் இருக்குது இந்த கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Please subscribe. Bye.